அன்னதானம் செஞ்சா விரும்பிய உலகத்துல ஒரு வருடம் வீதம் பருக்கைகளின்படி சுகித்திருப்பார்கள். கோ தானம் செய்தால் பசுக்களின் உலகமான கோலோகத்தில் கிருஷ்ணருடன் வாழ்வார்கள். பசு கன்றீனும் சமயத்தில் கோவிலுக்கு தானம் கொடுத்தவருக்கு கட்டாயம் வைகுண்ட வாசம் உண்டு. குடை தானம் செய்தவர் 1000 ஆண்டுகள் வருணலோகத்தில் சுகம் அனுபவிப்பார். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, ஜமுக்காலம், பாய், தலையணை போன்றவற்றில் எதை தானம் செய்தாலும் சந்திரலோகத்து சுகங்களை அனுபவிப்பார். வஸ்திர தானம் கொடுத்தவருக்கு வாயு லோகத்தில் வாழும் வாய்ப்பு கிடைக்கும். வஸ்திரத்தை கடவுளுக்கு சாற்றினால் எந்த கடவுளுக்கு சாற்றுகிறார்களோ அவர்களின் உலகத்தில் வாழ்வர். ரத்தம், கண், உடல் தானம் கொடுத்தவர் அக்னி லோகத்தில் ஆனந்தமாய் இருப்பார்கள். விஷ்ணு ஆலயம், சிவாலயத்துக்கு யானையை தானம் கொடுத்தவர்கள் சொர்க்கத்தில் இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். குதிரையும் பல்லக்கும் தானம் கொடுத்தவருக்கு 14 இந்திரர்களின் காலம் வரை வருணலோகத்தில் வாழும் வாய்ப்பு அமையும். தானியங்களையும் நவ ரத்னங்களையும் தானம் செய்தவர் மறு ஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்க ஆயுள் கொண்டவராகவும் திகழ்வர். பயன் கருதாமல் தானம் செய்பவரின் மரணம் உன்னதமாய் அமைவதோடு அவருக்கு மீண்டும் பிறவிகள் என்பது இருக்காது. நற்செயலை விரும்பி செய்கிறவர்கள் சூரிய லோகம் செல்வார்கள். தீர்த்த யாத்திரை செல்பவர்களுக்கு சத்தியலோகத்தில் இருக்கும் வாய்ப்பு கிட்டும். ஒரு பெண்ணை ஒழுக்கமாக வளர்த்து விவாகம் செய்து கொடுத்தவருக்கு 14 இந்திரனின் ஆயுட்காலம் வரை அமராவதியில் இன்பமாய் இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீர்நிலைகளை சீர்திருத்துபவரும் உண்டாக்குபவரும் ஜனலோகத்தில் நீண்ட காலம் வாழ்வார்கள். பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாப்பவர் தபோலோகத்தை அடைவர். தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்துபவர் 10,000 ஆண்டுகள் இந்திரலோகத்தில் சுகித்திருப்பார்கள். சுவையான பழங்களை தானம் கொடுத்தவருக்கு ஒரு கனிக்கு ஒரு ஆண்டு வீதம் கந்தர்வலோகத்தில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். ஒரு சொம்பு நல்ல நீரை தானம் செய்தவர்களுக்கு கைலாய வாசம் கிடைக்கும். கல்வி தானம் மற்றும் கல்விக்காக உதவியவர்கள் பிரம்மலோகத்தில் வாழ்வார்கள். பறவைகளை காப்பாற்றியவர்கள் கருடனின் ஆசி பெற்று வைகுண்டம் சென்றடைவர். விலங்குகளை காப்பாற்றியவர்கள் நந்தி தேவரின் ஆசி பெற்று சிவலோகம் அடைவார்கள்.